அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சண்டே vlog தான். இன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோ தான். இன்றைக்கி காலைல மார்னிங் ரொட்டீன் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் காட்ட போகிறேன். கூடவே ஒன்று ரெண்டு கிளாரிஃபிகேஷன் இருக்குது. அதாவது உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு. அது கரெக்டாக தப்பா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் வந்து எனக்கு கொஞ்சம் கமெண்ட்டில் தெரியப்படுத்தணும். எனக்கு அதில் கொஞ்சம் டவுட் நிறையா இருக்குது. இப்போ காலைல எந்திரிச்ச உடனே துணியை வந்து ஊற வச்சுருந்தேன் மிஷினில். அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கி காலையில் இது பண்ணிடலாம், பூரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூரிக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். பூரிக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு இருந்துச்சு. எல்லா மாவையும் ஒன்றா தட்டி போட்டுடலாம். அப்பப்போ நம்ம சப்பாத்திலாம் செய்வோம் இல்லையா, அந்த சப்பாத்தி செஞ்சுட்டு மிச்சம் இருக்க மாவு எல்லாத்தையுமே தனியாக எடுத்து எடுத்து வச்சுருந்தேன். அதெல்லாம் கலெக்ட் பண்ணி இன்றைக்கி கொஞ்சம் பூரியாக போட்டுடலாம், காலைல வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என் ஹஸ்பண்டுக்கு ஞாயிற்றுக்கிழமைனாலே எங்கேருந்து தான் மண்டையில் ஞான உதயம் உதிக்குமோ தெரியாது, பூரி பூரி பூரின்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க சின்ன குழந்த மாதிரி. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து நான் வாரம் வாரம் போட்டு கொடுக்க மாட்டேன். கண்டிப்பாக ஒரு 2 வாரம் 3 வாரத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக பூரி போட்டு கொடுத்தே ஆகணும். இல்லைன்னா அந்த ஒரு வாரம் ஃபுல்லாக அதையே சொல்லி பாட்டாக படிச்சுட்டே அலைவாங்க, பூரி வேணும் பூரி வேணும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் பூரிக்கு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணுறதுக்கு வந்தேன். அப்புறம் பார்த்தா சரி உங்களுக்கு தானே பூரி வேணும், நீங்களே பிசைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டே கொடுத்தாச்சு. அவங்க தான் பிசைஞ்சு தந்தாங்க. அதுக்குள்ளே நான் வந்து கிழங்கும் சட்னியும் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு வந்து நான் அவிய போட்டிருந்தேன். அவிய போட்டு வச்சாச்சு. அதுக்குள்ளே தான் இன்றைக்கி ஒரு பஞ்சாயத்து. என்ன பஞ்சாயத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல நினச்சிருந்தேன். பையன் வந்து இங்கே வந்து குப்பை தட்ட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டு வாசலில் வந்து ஒருத்தவங்க வந்து சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க. அது எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சத்தம் போட்டிருந்தா பரவாயில்ல, பக்கத்து வீட்டுக்கு தெரிகிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு தெரியவே இல்லை. வீட்டில் வந்து பிள்ளைங்க வந்து சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தாங்களா, அவங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறதுல உண்மையிலே எனக்கு காது கேட்கவே இல்லை. அந்த நேரத்தில் ஏன் காது கேட்காம போணுச்சு அப்படின்னு கூட தெரியல. என்னென்னா என் பையன் வந்து எப்போவுமே குப்பை வந்து குப்பை அக்காவெல்லாம் வந்து எடுக்க வருவாங்க தெரியுமா, நம்ம டெய்லி வந்து எடுக்க வருவாங்களா, அந்த அக்காட்ட தான் நம்ம வந்து கொடுக்குறது எப்போவுமே. அந்த அக்கா எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நமக்கு வந்து குப்பையே சேராது இல்லையா. எப்போவாவது ஒரு நேரம் நமக்கு வந்து இந்த மிச்சமான பழைய கஞ்சி இல்லை 1-2 ஜாமான்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம காய்கறி தோல் இது எல்லாத்தையுமே நான் என்ன பண்ணுவேன்னா என் பையன்ட்ட ஒரு கவரில் போட்டு கொடுத்து விட்ருவேன். அங்கே ஒரு குப்பைத்தட்டு வந்து உண்டு, அந்த இடத்துல போட்டாங்கன்னா கொஞ்சம் மாடு ஆடுலாம் வந்து சாப்பிடும். ஸோ அதனால் அந்த இடத்துல நான் வந்து போட்டு விட்ருவேன். அதே மாதிரி போடுவேன். அதை வந்து டெய்லிலாம் போட மாட்டேன். எப்படியும் 2-3 நாளைக்கு ஒரு வாட்டி தான் போடுவோன்னு வைங்களேன். அப்படி எடுத்து போட்டு 2-3 நாள் ஆச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புல நாங்கள் போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இன்றைக்கி சண்டைக்கு வந்து நிற்கிறாங்க. அது எனக்கு தெரியவே இல்லை. என் ஹஸ்பண்டோட வீட்டில் தான் இருந்தாங்க. அழகாக தெரிஞ்சால் கண்டிப்பாக நான் சண்டை போட்டிருப்பேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து செய்யாத தப்புக்கு வந்து நம்ம வந்து பழி ஏற்றுக்க முடியாது இல்லையா. நான் அவன்கிட்ட கொடுத்தே விடலை. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு வந்து வயசான பாட்டி ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க சொல்லியிருக்கிறாங்க, என் பையன் கொண்டு போகும்போது சொல்லியிருக்காங்க, இந்த சைடு வந்து குப்பை போடாதப்பா அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. நான் அவங்க சொன்ன வார்த்தைகள் எப்படின்னா, இந்த சைடு வந்து நீ குப்பை போட்டேன்னா உன் காலை உடச்சி போட்டுருவேன். இந்த வார்த்தை சொல்லி நம்ம குழந்தைங்களை திட்டும்போது நமக்கு வந்து கஷ்டமாக தானே இருக்கும். இல்லைப்பா தம்பி இந்த சைடு போடாத, அங்கே போய் போடு அப்படின்னு சொல்லியிருந்துருக்கலாம். இல்லைன்னா இந்த சைடு வராத உங்கள் அம்மாட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்துருக்கலாம். அது எல்லாத்தையும் விட்டுட்டு நீ இங்கே வந்தேன்னா காலை உடச்சிடும் அப்படின்னு சொன்னாங்க. நான் அதுக்கும் எதுவுமே சொல்லலை. சரி பெரிய மனுஷி அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இப்போ என் ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க கேட்ட வார்த்தை தப்பு, போய் சண்டை போடு அப்படிங்கிறாங்க. இது சண்டை போடலாமா போடக்கூடாதா, இல்லை நியாயம் கேட்கலாமா கேட்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் எனக்கு ஒரு சஜஷன் பண்ணணும். ஏன்னா எனக்கு உண்மையில குழப்பமாகவே இருக்குது. காலையில் இன்றைக்கி ஹாப்பியாக விடியலாம் அப்படின்னு நினச்சி பார்த்தா இன்றைக்கி இந்த குப்பையோடு தான் விடிஞ்சிருக்கு.
எல்லாருமே இந்த டென்ஷன்லேயே தான் இருந்தோம். இன்றைக்கி காலையில் பூரி போடும்போது எப்போவுமே பூரி போடும்போது எல்லாம் பக்கத்தில் பசங்க உட்காந்துட்டு நான் போட போட எடுத்து சாப்பிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டென்ஷன்லேயே எல்லாருமே இருந்ததுனால அதிகமாக யாராலுமே சாப்பிடவே முடியல. எல்லோரும் அந்த நினைப்பிலே இருந்தாச்சு. உண்மையிலே யோசிக்க வேண்டிய விஷயம் தானா, இல்லை இதை இப்படியே விட்டுறலாமா அப்படின்னு தோணுது. அவங்க வந்து நம்மகிட்ட எல்லாத்துக்குமே சண்டைக்கு தான் வர்றாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வெளியூர்காரங்க அப்படிங்கும்போது உள்ளூர்காரங்க வந்து நம்மளை வந்து மதிக்கிறதும் கிடையாது. அது எத்தனை ஊரில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. தெரிஞ்சால் கமெண்டில் பண்ணுங்கள். மனுஷங்க மனுஷங்க தானேங்க. வெளியூராக இருந்தா என்ன, உள்ளூராக இருந்தால் என்ன, மனுஷங்க தானே. மனுஷங்கள மனுஷங்களே மதிக்காட்டா எப்படி? அவங்க அதுக்காக தான் எங்கிட்ட அதிகமாக சண்டை இழுக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. குப்பைங்கிறது ஒரு சாதாரண விஷயம். இந்த சைடு போடாதேன்னு சொன்னால் நம்ம போடாமல் இருக்க போகிறோம். அதுவே ஒரு பெரிய விஷயமா ஆக்கி நம்மளை திட்டி நம்ம சண்டைக்கு போய் அது ஒரு விஷயமாவே எனக்கு தெரியல. என் ஹஸ்பண்ட் சொல்கிறது நீ போய் சண்டை போடு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது கேட்கவாது செய், எதுக்காக என் பையனை இப்படி பேசுகிறீங்கன்னு கேளு அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து அடிக்கடி இப்படி பேசுகிறதுனால கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ அதான் உங்கள்கிட்ட கேட்போம், உங்களுக்கு யாருக்காவது ஒரு ஏதாவது விடிவு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்கள். இன்ஷால்லா நானும் கேட்டு பார்க்குறேன். இதோட இன்றைக்கி வந்து vlog வந்து முடிஞ்சிருச்சு. இனிமேல் ஒரு vlog-ஓட நான் உங்களை சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Bye friends.